NH மேம்பாலமா? NH மேம்பாலம்னும் போது நேஷனல் ஹைவேஸ்னா யாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல தானே வரும். அப்புறம் எப்படி அதை வந்து திமுக காரங்க சரி பண்ண முடியும்? அந்த ரைட்டர் ரிட்டன் பை ஏதோ ஒரு டைலாக் ரைட்டர், ஆகவே அவர் எழுதி கொடுத்ததை அப்படியே ஒப்பிச்சார் விஜய் அவர்கள். இப்ப இதுல இருந்தே உங்களுக்கு புரியுது இல்லையா, மக்கள் பிரச்சனை வந்து இப்படி இருக்கு, அதை தீர்க்கணும்னு நினைக்கல விஜய் அவர்கள். அந்த டைலாக் ரைட்டர் எழுதி கொடுத்த பிரச்சனையை அப்படியே வந்து வாசிச்சுட்டாரு. ஆகவே வந்து அந்த டைலாக்கே தப்பு அப்படின்றது இனிமேல் தான் ட்ரோல் ஆக போகுது. இனி எத்தனை மீனவர்கள், ஏன் நீங்க அன்னைக்கு மீனவர்களின் பிரச்சனையை பேசுனீங்களா? அன்னைக்கு கொல்லப்பட்ட மீனவர்களின் விவரம் 750க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டாங்க. 2009க்கு முன்னாடி அப்படியெல்லாம் நடந்துதான்னு கேட்டா இல்ல. மீனவர் மேம்போக்காக அப்படி இப்படின்னு தொட்டு விட்டு வந்துடுறாரு. ஆகவே உங்களுடைய அரசியலுக்கும் சீமான் அரசியலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு விஜய் அவர்களே. நீங்க இந்த விஷயத்தை தொட்டுட்டீங்கன்னா சீமானை விட மேம்பட்டவர் அப்படின்னு கிடையாது. இதே நம்மளுடைய மாணவர்களை கொல்லுவேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு தைரியமா முழக்கமின்றாரே, யார்தான் அவருன்னு ஆடி போனது அந்த சிங்கள அரசாங்கம். நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த மீன் தொழிலை இப்படி வளர்ப்பேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த மாவட்டத்தில் இந்தந்த வளர்ச்சியை கொண்டு வருவேன், ஏன் சொல்லல? கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் மேதகு அவர்களின் படத்தை தூக்கி காட்டினாங்க. அந்த இடத்தில் வந்து அந்த தலைவர் மேதகு அவர்களும் சரி சீமான் அவர்களும் சரி பெருமைப்பட வைத்த தருணம் அப்படின்னு தான் பேசணும். விஜய் அவர்களுக்கு அங்க பேசுவதற்கு யார் தேவைப்பட்டா? இந்த விஷயம் தேவைப்பட்டது. கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, விஜய் அவர்களின் இரண்டாவது சுற்றுப்பயணம். இதுல வந்து குறிப்பாக மேதகு அவர்களின் படத்தை தூக்கி காட்டிய விஜய் ரசிகர்கள், அதாவது தமிழ் தேசியம் விஜய் ரசிகர்களினுடைய கூட்டத்துல மேதகு அவர்கள் படம் வருது அப்படின்னா என்ன அர்த்தம் நீங்களே புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதாவது விஜய் ரசிகர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாத்தீங்கன்னா சீமான் அவர்களினுடைய தொண்டர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களை அறியாமல் அப்படின்ற மாதிரி தான் நம்ம இதை பார்க்கணும். இன்னொன்னு, எதற்காக அங்க அந்த படங்களை தூக்கி காட்டினாங்க, அங்க என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்றத பத்தி தான் முழுமையா ஒரு காணொலியா நம்ம இப்ப பார்க்க போறோம். அதாவது விஜய் அவர்கள் நாகையில பேசிய விஷயங்கள், நானும் ஒரு நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்த பெண் தான், ஆகவே அங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம ஒரு அலசலாக பார்க்கலாம். இன்னொன்னு, விஜய் அவர்கள் சொன்னது மீன் பற்றி சொன்னாரு, மீன் அந்த தொழில் பத்தி பேசினாரு. கடல் அரிப்பு ஏற்படும், அந்த இருக்கக்கூடிய அந்த நாகை மாவட்டத்துல இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலும் கடல் அரிப்பு ஏற்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசினாரு. அதாவது அந்த கடல் அரிப்புன்னு கூட சொல்லல, அவரு மீன் அரிப்புன்னு சொல்லிட்டாரு மாத்தி. ஆகவே அந்த கடல் அரிப்பை தடுத்தீர்களா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை பதிவிட்டாரு. இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வந்தாரு அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய அதாவது மீன்பிடி தொழில் தான் பிரதான தொழில், ஆகவே அதை வந்து மேம்படுத்த வந்து என்ன செஞ்சீங்க அப்படின்ற கேள்விகளை கேட்டாரு. அதாவது தூத்துக்குடி தான் வந்து இந்தியா ஆசியாவிலே வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்துல மீன் தொழில இருக்கு. ஆகவே வருடந்திர ஒரு வருமானம் பாத்தீங்கன்னா 7000 கோடி. அப்ப அதுக்கு அடுத்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் இப்படி இருக்கு. சோ இப்படி இருக்கும்போது அந்த இடத்துல மீன்பிடி தொழில்களை விஜய் அவர்களே நீங்கள் வந்தால் எப்படி அதிகப்படுத்துவீர்கள் அப்படின்ற ஒரு விஷயமும் எங்களுக்கு கேள்விக்குறியாக தான் இருக்கு. விஜய் அவர்கள் இந்த இடத்துல இந்த பிரச்சனை நடந்தது, மீன்பிடி தொழில அந்த வளர்ச்சியை நீங்க மேம்படுத்தல, கடல் அரிப்பை நீங்க தடுக்கல, அதே மாதிரி இருக்கக்கூடிய NH மேம்பாலங்கள், அங்க இருந்த ஒரு NH மேம்பால பணிகள் நடந்துட்டு இருக்கு, அது கிடப்புல போட்டிருக்கீங்க, அதையும் சரி செய்யல அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டாரு. NH மேம்பாலமா? NH மேம்பாலம்னும் போது நேஷனல் ஹைவேஸ்னா யாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல தானே வரும். அப்புறம் எப்படி அதை வந்து திமுக காரங்க சரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல. அதே மாதிரி இன்னொரு கோளாறாவும் பேசினாரு. என்னன்னா இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன்ல, அங்க நாகப்பட்டினத்துல இருக்க ரயில்வே ஸ்டேஷன்ல இன்னும் பணி நடந்துகிட்டே இருக்கு, அதை இன்னும் முடிவர வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் அரசாங்கம் எடுக்கல. எங்க ரயில்வே ஸ்டேஷன் சென்ட்ரல் கவர்மெண்ட், ஆகவே அது வந்து உங்க வந்து இப்ப இருக்கக்கூடிய டிஎம்கே எதிரி இது கிடையாது, பிஜேபி எதிரி இது. நீங்க வந்து அந்த கவுண்டரையே மாத்தி சொல்லிட்டீங்க. அதாவது இதுல இருந்து நீங்க என்ன புரிஞ்சுக்கணும், அந்த ரைட்டர் ரிட்டன் பை ஏதோ ஒரு டைலாக் ரைட்டர், ஆகவே அவர் எழுதி கொடுத்ததை அப்படியே ஒப்பிச்சார் விஜய் அவர்கள். இப்ப இதுல இருந்தே உங்களுக்கு புரியுது இல்லையா, மக்கள் பிரச்சனை வந்து இப்படி இருக்கு, அதை தீர்க்கணும்னு நினைக்கல விஜய் அவர்கள். அந்த டைலாக் ரைட்டர் எழுதி கொடுத்த பிரச்சனையை அப்படியே வந்து வாசிச்சுட்டாரு. ஆகவே வந்து அந்த டைலாக்கே தப்பு அப்படின்றது இனிமேல் தான் ட்ரோல் ஆக போகுது. இனி ஒரு வாரம் இதை வைத்து ட்ரோல் செய்வார்கள் அப்படின்றதுல எந்த ஒரு ட்ரோல் செய்வதற்கு பஞ்சம் இல்லை அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, எதற்காக மேதகு அவர்களின் படம் அந்த இடத்துல தூக்கப்பட்டது அப்படின்னா, அவர் பேசிய விஷயம் அந்த மீனவர்கள் கொல்லப்பட்ட சம்பவம் 2009, அது மிகவும் ஒரு கடுமையான காலகட்டம் இல்லையா? ஆகவே வந்து இந்த விஷயத்தை பேசி சீமான் அவர்களே பார்த்தீங்களா, நீங்க 15 வருஷமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் வந்து 2 நிமிஷத்துல இந்த மீனவர்களின் பிரச்சனையை பேசிட்டேன், அந்த படுகொலையை பத்தி பேசினேன், ஆகவே எனக்கு வரவேற்பு அதிகமாயிடும், இனிமேலு அந்த தமிழ் தேசிய ஓட்டுக்கள் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் கனவு கண்டுட்டு இருக்காரு. ஆனா விஜய் அவர்கள் பேசினது என்னது, நானும் வந்து இந்த மீனவ படுகொலையின் அப்போ இங்க இதற்கு முன்னாடி 2011 பிப்ரவரி 22 வந்தேன், வந்து ஒரு பஸ்ஸுக்கு கீழே நின்று நான் ஒரு மீட்டிங் போட்டேன், ரசிக மன்ற மீட்டிங். அதே போல் தான் இப்பயும் ரசிக மன்ற மீட்டிங். ஆனா இது ரசிகர்ன்றதுக்கு பதிலா தொண்டர்களின் மன்ற மீட்டிங் அப்படின்னே சொல்லிடலாம். ஆகவே வந்து நான் வந்து மீனவர் பிரச்சனைக்கு பேசினேன் அப்படின்றத நினைவு கூர்ந்தாரு. என்னங்க பேசுனீங்க மீனவர் பிரச்சனையில? நீங்க என்ன பேசுனீங்க? அங்க என்ன சொன்னீங்கன்னா, இருக்கக்கூடிய அந்த சிங்கள அரசாங்கம் வந்து மீனவர்களை இந்த மாதிரி வந்து சிறைப்பிடித்து அதிகமா வந்து பாத்தீங்கன்னா உயிரிழப்பு ஏற்படுது, ஆகவே இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு டைலாக் பாணியில பேசிட்டு போயிட்டீங்க. இன்னைக்கு அதை வந்து திரும்ப பேசுறீங்க. இதற்கிடையில் எத்தனை மீனவர்கள் ஏன் நீங்க அன்னைக்கு மீனவர்களின் பிரச்சனையை பேசுனீங்களா? அன்னைக்கு கொல்லப்பட்ட மீனவர்களின் விவரம் 750க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டாங்க. 2009க்கு முன்னாடி அப்படியெல்லாம் நடந்துதான்னு கேட்டா இல்ல, மீனவர்கள்லாம் கொல்லப்படல. அப்போ இந்த சிங்கள போர் நடக்கும் போது, அதாவது ஈழத்துல வந்து தமிழர்கள் கொன்று படுகொலை செய்யப்பட்ட அந்த தருணத்தை கடந்து அடுத்தபடியாக உங்கள் தலைவர் உங்களுக்கு இல்லை என்ற அறிவிப்பு வந்த பிறகுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள், அதாவது அதிகமாக தமிழக மீனவர்கள் சிறைப்படுத்தப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம். அப்போ அந்த 750க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டாங்க அப்படின்ற விவரத்தை ஏன் விஜய் அவர்கள் பதிவிடல? ஏன்னா விஜய் அவர்களுக்கு தெரியாது. ஆகவே இப்படிதான் விஜய் அவர்களின் அரசியல் இருக்கு. ஆகவே நீங்க இதை தான் ஆழமாக பார்க்கணும். எதுவாக இருந்தாலும் மேம்போக்காக அப்படி இப்படின்னு தொட்டு விட்டு வந்துடுறாரு. ஆகவே உங்களுடைய அரசியலுக்கும் சீமான் அரசியலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு விஜய் அவர்களே. நீங்க இந்த விஷயத்தை தொட்டுட்டீங்கன்னா சீமானை விட மேம்பட்டவர் அப்படின்னு கிடையாது. இதே சீமான் அவர்கள் அந்த காலகட்டத்துல எப்படி அறியப்பட்டார் அப்படின்னா, சீமான் அவர்கள் உங்களுடைய தலைவர் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த புலிக்கொடி எங்க இலங்கையில இறக்கப்பட்ட போது அதே மே மாசம் 2010 மே 18 அன்று மீண்டும் மதுரை மாநாட்டுல தைரியமாக அந்த புலிக்கொடியை ஏற்றி அதே மேதகு அவர்களின் படத்தை வைத்து எங்களுடைய தலைவர் எங்களுடன் தான் இருக்கிறார் அப்படின்னு துணிச்சலாக போராடியவர் எங்களுடைய சீமான் அவர்கள். அது மட்டுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது மட்டும் கிடையாது. அப்போ அந்த மீனவர்களின் படுகொலைகள் நடக்கும் போது சீமான் அவர்கள் சொன்ன வார்த்தை, என் மீனவனை நீ தொட்ட உன் மாணவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அந்த வார்த்தையால் பயந்தது அந்த சிங்கள அரசாங்கம். ஏன் அப்படின்னா யாரா இந்த சீமான் அப்படின்னு அவங்க தேடும் போதுதான் தெரியுது, என்ன நம்ம 2009ல இறக்கப்பட்ட அந்த புலிக்கொடி மீண்டும் ஏறுது, மேதகு அவர்களை தலைவர் அப்படின்னு சொல்றாரு, நம்மளுடைய மாணவர்களை கொல்லுவேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து இந்த அளவுக்கு தைரியமா முழக்கம்ன்றாரு, யார்தான் அவருன்னு ஆடி போனது அந்த சிங்கள அரசாங்கம். அப்போது நம்மளுடைய இந்திய கவர்மெண்ட்டுக்கு அவங்க சொன்னாங்க, ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது நடவடிக்கை எடுங்க அவர் மீது அப்படின்னு சொல்லும் போதுதான் சீமான் அவர்களின் மீது என்ன பண்ணப்பட்டதுன்னா தேசிய பாதுகாப்பு அந்த சட்டம் வந்து பாய்ந்தது. தேசிய பாதுகாப்புக்கு இவர் வந்து குந்தகம் விளைவிக்கிறாரு அப்படின்று அந்த சட்டம் வந்து சீமான் அவர்களின் மீது பாய்ந்தது. ஆகவே பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா மேதகு அவர்கள் இறந்து விட்டதாக சொன்ன போது அவர் இறக்கவில்லை, எங்களோட தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈழ போர் நடக்கும்போது அவரை ஆதரித்து பேசியதால் ஏற்கனவே தேசிய பாதுகாப்பு சட்டம் அவர் மீது பாய்ந்தது. அதனால் 2 வருடம் சிறையில் இருந்தார். தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைகள் எல்லாரையுமே பிரிந்து 2 வருடம் சிறைவாசம் அனுபவித்தார். அதன் பிறகும் சிறை விட்டு வந்து துணிச்சலாக வந்து பாத்தீங்கன்னா மீனவ மக்களை நீ தொட்டு பாரியா, உன்னுடைய மாணவனை நான் விடமாட்டேன் அப்படி துணிச்சலாக பேசினார். அதன் பிறகும் தேசிய பாதுகாப்பு சட்டம் மீண்டும் அவர் மீது பாய்ந்தது. இப்படி பல வழக்குகள், பல சிறை சென்றிருக்கிறார். யாருக்காக? அவருக்காக இல்ல, அவருடைய சொந்த நலனுக்காக கிடையாது, நாட்டு மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் நலனுக்கு காக்கணும் அப்படின்றதுக்காக போராட்டங்களை மேற்கொண்டவர். இன்னொன்னு, அந்த 2009 காலகட்டத்துல அவர் இயக்குனர் தான், மற்றபடி வேற அவர் யாருமே பெருசா போற்றக்கூடிய இடத்துல இல்ல. அந்த இயக்குனராக இருந்து கொண்டு இருக்கக்கூடிய எல்லா இயக்குனர்களையும் திரட்டி கொண்டு போய் திரள் நிதி வாங்கினாரு. அங்க எங்களுடைய தமிழ் மக்கள் கொன்று குவிக்கப்படுறாங்க, அவங்களை காப்பாத்தணும், ஏதாவது நிதியுதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உண்டியல் குலுக்கி செஞ்சாங்க அந்த திரை இயக்குனர்கள்லாம். அப்போ விஜய் அவர்கள் வெறும் 100 ரூபாய் தாளை எடுத்து அந்த உண்டியல்ல போட்டாரு. இன்னைக்கு பேசுறீங்க இல்லையா விஜய் அவர்களே, நீங்க வந்து அந்த வேன்ல நின்று கொண்டு நான் என்னுடைய சொந்த உழைப்புல வந்த டிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய முதலீடுக்காக தான் அயல் நாட்டுக்கு போனாங்க அப்படின்னு, உங்க சொந்த உழைப்புல நீங்க வந்து இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் அன்னைக்கு அந்த உண்டியல்ல போட்டது வெறும் 100 ரூபாய் தான். அந்த தமிழர்களுக்கு காப்பாத்துறதுக்கு நீங்க ஒண்ணும் கோடிக்கணக்குல கொட்டி கொடுக்கல. இதுதான் வந்து விஜய் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் உடைய வித்தியாசம். ஆகவே அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 5-6 பேர் மேதகு அவர்களின் படத்தை தூக்கி காட்டினாங்க. அந்த இடத்தில் வந்து அந்த தலைவர் மேதகு அவர்களும் சரி சீமான் அவர்களும் சரி பெருமைப்பட வைத்த தருணம் அப்படின்னு தான் பேசணும். விஜய் அவர்களுக்கு அங்க பேசுவதற்கு யார் தேவைப்பட்டா? இந்த விஷயம் தேவைப்பட்டது. ஆனா நீங்க அதை தெரியாம தொட்டுட்டீங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆகவே நீங்க வெறும் ஹெட்லைன்ஸா வாசிச்சுட்டு போயிட்டீங்க. ஆனா சீமான் அவர்களுக்கு எச்சரிக்கை நீங்க நினைத்த இந்த விஷயம் சீமான் அவர்களின் பாடுபட்ட இந்த தருணத்தை எங்களுக்கு மீண்டும் நினைவு கூறுகிறது. அவர் இழந்த அந்த துன்பப்பட்ட நாட்கள் அப்படின்றது அதிகம், வெறும் வாய் வார்த்தை கிடையாது. இப்படி மக்களுக்காக போராடி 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 15 ஆண்டு காலம் ஈழ தமிழர்கள் தமிழ் மக்களுக்கு அநீதி நடந்தால் முதல் குரலாக சீமான் இப்படின்னு மக்களோட களத்துல நிற்கிறாரு. நீங்க என்னடானா எலைட் பொலிட்டிக்கல், அதுதான் அடிக்கடி முத்தலீஃப் அவர்கள் சொல்வாரு எலைட் பொலிட்டிக்கல்னு. வசதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு வாரத்துல ஒரு முறை வந்து மக்களை பார்த்துட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு, இதை செய்தீர்களா my dear CM அவர்களே, நீங்க வந்து வெளிநாட்டுல போய் முதலீடு பண்றீங்க, உங்க குடும்பத்தோட முதலீடு வெளிநாடு பண்றதுக்கு தான் போனீங்க, தமிழகத்துக்கு முதலீடு இருக்கல அப்படின்லாம் பேசுறீங்க. ஏன் விஜய் அவர்களுக்கு வந்து இடி ரைடு வரலையா? டாக்ஸ் இன்கம் டாக்ஸ் பிரச்சனை வரலையா? ஏன் உழைத்து தானே சம்பாரிச்சிங்க, எதற்காக இந்த பிரச்சனைகள்லாம் வந்தது? இன்னொரு விஷயம், உங்களுடைய மனைவியின் பெயர்ல அயல் நாடுகள்ல எவ்வளவு அந்நிய முதலீடு நீங்கள் செய்திருக்கீங்க அப்படின்றதை மாரிதாஸ் அவர்கள் தோல் உரித்து காட்டியிருக்கிறார். உங்களுக்கும் லயோலா காலேஜுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, உங்க தந்தைக்கும் லயோலா காலேஜுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்ற விஷயங்கள் பல பத்திரிகையாளர்கள் தோல் உரித்து காட்டியிருக்கிறார்கள். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உங்க மனைவி பிள்ளைக்கே இங்க இந்திய குடிமகன்களாக அந்த அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுரிமை செலுத்துவதற்கு அவங்களுக்கு தகுதி இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து நான் இந்த மண்ணின் மகன், இந்த மக்களுக்கான மகன், நான் உழைத்து சம்பாதித்து விட்டேன் அப்படின்னு பேசுறீங்க அப்படின்னா உங்களுடைய வரலாறுகளை எல்லாம் தோண்ட ஆரம்பித்தால் அது இன்னும் வந்து பாத்தீங்கன்னா கசப்பை தான் ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லணும். ஆகவே வந்து டிஎம்கே வந்து மேம்பால பணியை செய்யல, ரயில்வே ஸ்டேஷன் பணியை செய்யல, இருக்கக்கூடிய அந்த பஸ் ஸ்டாண்டை வந்து புதுப்பிக்கல, இப்படின்னு பல குற்றச்சாட்டுகள் வைத்தீங்க. நீங்க வந்தா என்ன செய்வீங்க? நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த மீன் தொழிலை இப்படி வளர்ப்பேன், நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த மாவட்டத்தில் இந்தந்த வளர்ச்சியை கொண்டு வருவேன். ஏன் சொல்லல? ஏன்னா உங்களுக்கே தெரியும் 2026ல உங்களால ஆட்சியை பிடிக்க முடியாதுன்னு. அதுக்கு வேற ஏன் அந்த வார்த்தையை விட்டு விட்டு பிறகு வந்து ஐயோ நம்ம வேற இந்த வார்த்தையை சொல்லிட்டோம், அப்புறம் இன்னும் அசிங்கப்படுத்திடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க இதெல்லாம் பண்றாங்க. ஸோ வந்து அவங்கள ஆட்சியிலேருந்து இறக்குவீங்களா இறக்குவீங்களா அப்படின்ற கேள்விகளோடு கேட்டு முடித்து விட்டீர்கள். மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்கள் அரசியலுக்கு வருவது தவறல்ல, ஆனால் இன்னும் அரசியலை மேலும் மேலும் படித்து வாருங்கள், வரலாறை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் பேசக்கூடிய அந்த வரலாறு உங்களுடன் இருக்கக்கூடிய அந்த தலைமுறைகளுக்கு சென்று சேர்ந்தால் அந்த தலைமுறைகள் மற்ற நல்ல தலைவர்களை மீண்டும் உருவாக்குவார்கள் அப்படின்ற விஷயம் தான் நீங்க ஒப்பிட வேண்டிய விஷயம். ஆகவே சீமானவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய போர் அதுதான். இருக்கக்கூடிய மக்களை வரலாற்று மிக்க மக்களாக மாற்றுவதற்கு வரலாற்றை கொண்டு போய் மக்களிடம் சேர்த்து இளைய தலைமுறையினரிடம் வந்து பாத்தீங்கன்னா வருங்கால தலைவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். நாளை நானே இல்லைனாலும் என்னுடைய பிள்ளைகள் இந்த கட்சியை வழிநடத்துவார்கள், இந்த தமிழ்நாட்டை நல்ல வழியில கொண்டு போவார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அவரிடம் இருக்கிறது. உங்களிடம் என்னன்னா ஆட்சி பதவி, அதற்கு திமுகவை எப்படி எதிர்க்கணும். இன்னொன்னு டிஎம்கே விசஸ் டிவிகே அப்படின்ற ஒரு முழக்கத்தை மட்டும்தான் நீங்க பிரதானமா வச்சிருக்கீங்க. கச்சத்தீவை பற்றி பேசிய நீங்கள் ஏன் வந்து காங்கிரஸை எதிர்க்கல? அப்ப 2014 வரையும் ஆட்சியில இருந்தது காங்கிரஸ் தானே. இந்த 750க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டது இதே காங்கிரஸ் ஆட்சியில தானே. ஏன்னா நீங்க எதிர்க்க மாட்டீங்க. அதுதான் மறைமுக கூட்டணி உங்களுக்கு எப்படி நான் காங்கிரசுடன் போய் கொண்டிருக்கிறது. டிஎம்கேக்கு எப்படி மறைமுக கூட்டணி பிஜேபியுடன் போயிட்டு இருக்குன்னு நீங்க சொல்றீங்களோ, விமர்சிக்கிறீங்களோ, அதே போல் உங்களுக்கு மறைமுக கூட்டணி காங்கிரசுடன் போய் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல உங்களுக்கு பாதகங்களாகவே தான் இருக்கிறது. நீங்க அந்த இடத்தில் வந்து சீமானவர்களை தொட்டு விட்டோம் என்று நினைத்தீர்கள். ஆனால் சீமானவர்களை சீண்டி அது உங்களுக்கே ஆப்பாக தான் நிச்சயமாக மாறும் அப்படின்றதுதான் உண்மையான விஷயம். நன்றி, வணக்கம்.